என் நீதியை கெட்டியாய் பிடிச்சிருக்கிறேன்னா என் ஆண்டவரை கெட்டியா பிடிச்சிருக்கிறேன்னு அர்த்தம். என்னதான் வந்தாலும், உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரை பருக்களால் பாதிக்கப்பட்டாலும், எல்லாவற்றையும் இழந்தாலும் நான் என் ஆண்டவரை கெட்டியாய் பிடித்திருக்கிறேன். ஆமாங்க, செய்ய வேண்டியதை ஒண்ணுதான். ஆண்டவரால தான் நம்மளை காப்பாற்ற முடியும். ஆண்டவரால் தான் இப்போது இருக்கிற நிலைமையிலிருந்து நம்மை விடுவிக்க முடியும். ஆண்டவர் தான் நமக்கு உதவி செய்ய முடியும். மனுஷனுடைய உதவி விருதான்னு வேதம் சொல்லி இருக்கிறது. யார் நம்மை விடுவிக்க முடியும்? ஆண்டவர் ஒருவர் தான் முடியும். அதனால எந்த துன்பமான இக்கட்டான சூழ்நிலைமையிலும் ஆண்டவரை கெட்டியாய் பிடித்துக் கொள்ளுங்க, விடவே விடாதீங்க. யோபு சொல்றார், என் நீதியை கெட்டியாய் பிடித்திருக்கிறேன். அல்லேலூயா. அவரே நீதியும் மீட்புமானார். அப்படி வசனம் சொல்லிருக்க. அவரே நீதி, அவரே மீட்பு. அந்த நீதியை, அந்த ஆண்டவரை நான் விட்டுவிடேன், கெட்டியாய் பிடித்திருக்கிறேன். பிரச்சனைகள், போராட்டங்கள், வியாதிகள் வரும், ஆண்டவரை கெட்டியா பிடிச்சுக்கணும். அல்லேலூயா. அந்த நேரத்துல சோர்ந்து போக கூடாது. ஆபத்து காலத்தில் சோர்ந்து போவாயாகில் உன் பலன் குறுகினது என்று வேதம் சொல்லி இருக்கிறது. பிரச்சனைகள் வர வர ஆண்டவரை இன்னும் நெருங்கணும், இன்னும் அதிகமாய் கட்டி பிடிச்சுக்கணும். என் நீதியை கெட்டியாய் பிடித்திருக்கிறேன், அதை நான் விட்டு விடேன். என் ஆண்டவரை நான் விட்டுட மாட்டேன். என்னதான் வரட்டும், என்ன பிரச்சனை வரட்டும், அவர் என்னை கொண்டு போகட்டும், எல்லாம் நஷ்டமாகட்டும், என் ஆண்டவரை நான் கெட்டியா பிடிச்சிருக்கேன், அவரை விடவே மாட்டேன்.